முகம் பளிச்சிட இயற்கை ஃபேஷியல். இயற்கை ஃபேஷியலை செய்தால் ஆரோக்கியத்திற்கும் நல்லது, முகமும் பளிச்சிடும். இப்போது வெள்ளரிக்காயை பயன்படுத்தி வீட்டிலேயே இயற்கையான ஃபேஷியல் செய்வது எப்படி என்பது பார்க்கலாம். முதலில் கிளென்சிங். ஃபேஷியல் செய்வதற்கு முன்பு உங்கள் முகம் அழுக்குகள் இன்றி இருக்க வேண்டியது அவசியம். அதற்கு கிளென்சர் அவசியமாகிறது. 2 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு, 2 டீஸ்பூன் வெள்ளரி சாற்றை ஒரு கிண்ணத்தில் ஒன்றாக சேர்த்து கலக்கிக் கொள்ள வேண்டும். பின்னர் இந்த சாறுகளை பஞ்சினால் நனைத்து முகத்தில் தடவி மசாஜ் செய்ய வேண்டும். எலுமிச்சை முகத்தில் உள்ள அழுக்குகளை நீக்குகிறது. வெள்ளரிக்காய் முகத்திற்கு குளிர்ச்சியை தருகிறது. இதை 10 நிமிடங்கள் செய்ய வேண்டும். அடுத்தது ஸ்க்ரப் செய்ய வேண்டும். ஸ்க்ரப் செய்வது உங்கள் முகத்தில் உள்ள இறந்த செல்களை நீக்க உதவியாக உள்ளது. இறந்த செல்கள் நீங்குவதால் முகத்தில் உள்ள கருமை நீங்குகிறது. சிறிதளவு துருவிய வெள்ளரிக்காய் தோல், சிறிதளவு துருவிய எலுமிச்சை தோல் இவற்றுடன் மில்க் கிரீம் அல்லது பால் சேர்த்து கலந்து முகத்தில் மென்மையாக 2 நிமிடங்கள் வட்ட வடிவில் ஸ்க்ரப் செய்ய வேண்டும். அடுத்த ஸ்டெப் மசாஜ். இது முகத்தில் உள்ள இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது, முகத்திற்கு பொலிவை தருகிறது. அரைத்த வெள்ளரிக்காய் 1 ஸ்பூன், 1 ஸ்பூன் கற்றாழை ஜெல், 3 சொட்டு கிளிசரின் ஆகியவற்றை கலந்து 15 நிமிடங்கள் நன்றாக முகத்தில் மசாஜ் செய்வதால் முகத்திற்கு இயற்கையான பொலிவு கிடைக்கிறது. அடுத்தது மாஸ்க். மாஸ்க் ஃபேஷியலின் கடைசி நிலையாகும். இதை செய்து முடித்தவுடன் உங்கள் முகம் இயற்கையான பொலிவுடன் இருப்பதை உணரலாம். அரை தக்காளி, அரை வெள்ளரிக்காய் ஆகியவற்றை மிக்சியில் ஒன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். இந்த அரைத்த பேஸ்டுடன் 1 ஸ்பூன் முல்தானி மிட்டி பவுடரை கலந்து முகத்தில் அப்ளை செய்து 15 நிமிடங்கள் கழித்து அலம்ப வேண்டும். இது வெயிலுக்கு ஏற்ற ஒரு ஃபேஷியல் ஆகும். குறிப்பு: இந்த ஃபேஷியலை செய்தவுடன் வெயிலில் செல்லக்கூடாது. முகத்தை சோப் கொண்டு கழுவக்கூடாது. இதை மாலை நேரத்தில் செய்வது சிறந்தது.